இந்த கியோவோட ரேட்டு எல்லாத்தையும் ஏத்துனாங்கல்ல, அவங்க வீட்டு கல்யாண விசேஷ செலவுக்காக இதை ஏத்துனாங்க.
ஆமா ஏத்துனாங்க. ஆ
இதே வீட்டு செலவுக்கு இவங்க ஏத்திட்டாங்களேன்னு அந்த ஏர்டெல் அந்த இவங்கெல்லாம் சேர்த்து ஏத்திட்டாங்க.
ஆமா ஏத்துனாங்க.
இப்ப யாரு வீட்டு விசேஷத்துக்காக இந்த ஈபி விலை ஏத்துனாங்க?
என்ன சரி, அப்புறம் வெளில எப்படி நிலவரம் போயிட்டு இருக்குன்னு விசாரிக்க சொன்ன, விசாரிச்சுங்களா?
அதான் கொஞ்சம் மோசமா போயிட்டு இருக்கு.
ஆ
மக்கள்லாம் ரொம்ப கோபமா இருக்காங்க.
மக்கள் நம்ம மேலக்கோ.
இந்த சிறிய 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 அளவுல ஈபி ஏத்தி விட்டுருக்கீங்கல்ல மூணு முறை, அதை வந்து கொஞ்சம் கோபமா இருக்காங்க.
ஆமா.
ரெண்டாயிரத்தி இருபதுல ஒரு ஒரு சராசரியா ஒரு குடும்பம் இரநூறு யூனிட்டுக்கு நூத்தி எழுபது ரூபா கட்டிக்கிட்டு இருந்துச்சு.
ஆ சரி,
நம்ம ஆட்சிக்கு வந்து இந்த மூணு வருஷத்துல இப்ப இரநூறு யூனிட்டுக்கு நானூத்தி ஐம்பது ரூபா கட்டுறாங்க அப்படின்னு சண்டை கோபமா இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து விவரம் தெரியாம பேசுறாங்க. நம்ம எதனால விலை ஏத்துறோம்? அந்த இலக்கட்சி அந்த உதய திட்டத்துல கையெழுத்து போடுறதால தான் நம்ம வந்து விலை ஏத்துறோம்.
இல்ல தலைவரே, அப்படி இல்ல. அதாவது நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு செப்டம்பர் மாசம் அந்த கையெழுத்து வந்து அவங்க போடுறாங்க.
ஆ சரி.
பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு அவங்க ஆட்சி முடிகிற அந்த நாலு வருஷமும் ஈபில விலை ஏத்தல. நம்ம ஆட்சிக்கு வந்தோம் பாத்தீங்களா, இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு லைனா ஆட்ரிக் மூணு வாட்டி விலை ஏத்தி விட்டுருக்குறோம்.
ஆமா.
ஆமா.
இப்படிலாம் நீங்க பேசாதீங்க, புரியுதா? எது பேசுறா கரெக்டா பேசுங்க. இது எதனால நம்ம விலை ஏத்துறோம்? மத்திய அரசு மத்திய அரசோட அழுத்தம் இங்க தாங்க முடியல, அதனாலதான் நம்ம பண்றோம்.
ம் இல்ல தலைவரே, அப்படி இல்ல தலைவரே. எங்க பாருங்க, மத்திய அரசாங்கம் ஒரு விலையை கொடுத்து நீங்க ஏத்துங்கன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா எங்க மக்களுக்கு நாங்க சுமையை கொடுக்க விரும்பல, எங்க மக்களுடைய சுமையை நாங்களே ஏத்துக்கிறோம், நாங்களே பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் கொடுத்தோம்னா சரி ஓகே அப்படின்னு அவங்க சொல்லிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இதுல இன்னொன்னு ஒண்ணு என்ன தெரியுமா, நீங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு முடிச்சதுக்கு அப்புறம் முதல் தடவை நம்ம ஏத்தணும்ல, அப்ப என்ன உருட்டு உருட்டணும் ஞாபகம் இருக்கா?
என்னது? ஆமா. அப்ப என்ன, ஒரு ஒரு தடவை ஒரு ஒரு உருட்டு உருட்டுறோம்.
நிலக்கரி விலை ஏறி போயிருச்சு, அதனால ஈபியோட விலை ஏத்துறோம்னு ஒரு உருட்டு உருட்டணும்.
ஆமா, அதுதானே உண்மை.
ஆஹ் அந்த டைம்ல, அதாவது செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு டன் நிலக்கரியோட விலை நானூத்தி முப்பத்தி ஏழு டாலரா இருந்துச்சு.
ஆ ஆ ஆ சரி.
அதனால நம்ம ஏத்தணும்.
ஆமா.
இன்னைய தேதிப்படி ஒரு டன் நிலக்கரியோட விலை நூத்தி முப்பத்தஞ்சு டாலரு, அதாவது எழுபத் எழுபது சதவீதம் குறைஞ்சிருக்கு.
ஆ
அப்ப நம்ம ஈபியோட விலையை குறைச்சிருக்குமா இல்லையா சொல்லுங்க? குறைச்சிருக்கணுமா இல்லையா?
இப்ப வேற இந்த மாதிரிலாம் பேசாத, எதா இருந்தாலும் கரெக்டா பேசு, புரியுதா?
ம்
எந்த ஒரு துறையும் நஷ்டத்துல போக கூடாது, லாபத்துல மட்டும்தான் இருக்கணும்.
ம்
அப்ப லாபத்துல இருக்கணும்னா இது விலையை ஏத்தி இது பண்ணாதான் கரெக்டா இருக்கும்.
அதுக்கும் டேட்டா எடுத்துட்டு வந்திருக்கேன் தலைவரே. இப்ப பாத்தீங்கன்னா நம்ம ஆட்சிக்கு வரும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாசம் இந்த ஈபியோட வருமானம் பாத்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரத்தி எட்நூறு கோடி.
என்ன? ஆ
அது வந்து லாபமா இருந்தாலும் இதுல நஷ்டம்னு ஒண்ணு இருக்குல்ல, வருவாயில இருந்து நஷ்டம், அது ஒன்பதாயிரத்தி நூத்தி முப்பது கோடி.
ஆமா
சரிங்களா? இதுல வந்து நமக்கு நஷ்டத்துல இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து விலையை ஏத்தணும்.
ஆமா ஏத்தணும்.
ஏத்துனதுல ஒரு இருபதாயிரம் கோடி நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைச்சது. அதாவது அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியில இருந்து எண்பத்தி ரெண்டு கோடியா நம்ம நம்ம கிடைச்சது.
ஆ
அப்பனா இதுல என்ன பிரயோஜனம்? நமக்கு வந்து அந்த ஒன்பதாயிரம் கோடி நஷ்டத்துல போச்சுல, அது இல்லாம ஒரு ஒன்பது பத்தாயிரம் கோடி நமக்கு கிடைச்சிருக்கணும்.
ஆமா ஆமா.
ஆனா இதுல நஷ்டம் எவ்வளவு தெரியுமா? அதே ஒன்பதாயிரம் கோடி. எப்படி? அப்ப அந்த இருபதாயிரம் கோடி எங்க? மாநில அரசாங்கம் கைக்கு போச்சா, இல்ல மத்திய அரசாங்கம் கைக்கு போச்சா, இல்ல யார் வீட்டு பாக்கெட்டுக்காவது போச்சா?
ஏ
என்னன்னே ஒண்ணும் புரியல தலைவரே.
இங்க பாரு, தேவையில்லாம சீண்டி பாக்காத, தாங்க மாட்டேன் சொல்லிட்டேன், புரியுதா?
சரி சரி சரி.
வேற ஏதாவது இருக்கா? வேற ஏதாவது விஷயம் இருக்கா?
அப்புறம் இன்னொரு ஒரு சந்தேகம் தலைவரே, அது வந்து இல்ல வேணாம்,
என்ன சந்தேகம்? பரவாயில்ல சொல்லுப்பா, சொல்லு, பரவாயில்ல சொல்லு.
தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே.
வாய் வரை வந்துருச்சுல, எனக்கு நீ சொல்லாம போயிட்டீங்கன்னா தான் அது என்னன்னு யோசிச்சுக்கிட்டே இருப்ப.
சரி சொல்றேன் இருங்க.
சொல்லிட்டு போயிடு.
இந்த கியோவோட ரேட்டு எல்லாத்தையும் ஏத்துனாங்கல்ல, அவங்க வீட்டு கல்யாண விசேஷ செலவுக்காக இதை ஏத்துனாங்க.
ஆமா ஏத்துனாங்க. ஆ
இதே வீட்டு செலவுக்கு இவங்க ஏத்திட்டாங்களேன்னு அந்த ஏர்டெல் அந்த இவங்கெல்லாம் சேர்த்து ஏத்திட்டாங்க.
ஆமா ஏத்துனாங்க.
இப்ப யாரு வீட்டு விசேஷத்துக்காக இந்த ஈபி விலை ஏத்துனாங்க?
என்ன இல்ல என்ன என்னன்னு கேக்குறேன். என்ன
சரி, நம்ம நாட்டு நாட்டு சமாச்சாரத்துக்கு வந்துருவோம்.
இப்ப அமைதியா இரு.
ம்,
சரி, நம்ம இப்ப கட்சிக்குள்ள என்ன போய்கிட்டு இருக்கு, என்ன பேசிட்டு இருக்காங்க?
அந்த ஃபார்முலா
ஆமா ஆமா, ரேஸ் ரெடி பண்ணியாச்சா?
அது எல்லாமே ரெடி பண்ணிட்டோம் தலைவரே. பேரிகார்டு கிரிகார்டெல்லாம் போட்டு ரோட்டை பல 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 பலன்னு ரெடி பண்ணி போன வருஷம் நிறுத்தினதை இந்த வருஷம் நடத்தி காட்டுறோம்.
சூப்பர், அருமையா நடத்துறோம், புரியுதா?
என்ன பிரச்சனை வந்தாலும் அதை அமுக்கி இதை பெருசாக்கி காட்டுறோம்.
ஆ சரி, சூப்பர், நல்லா பண்றோம்.
ஓகே. ம்,
ஆ இப்ப வேற ஏதாச்சும் நம்ம சமாச்சாரம் போயிட்டு இருக்கோம், முக்கியமான ஏதாவது விஷயம் இருந்தா சொல்லு, தேவையெல்லாம் பேசாத.
நம்ம வருத்தப்படாத சீனியர்கள் சங்கம் தான் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது என்னது வருத்தப்படாத சீனியர் சங்கம்?
நம்ம கட்சிக்குள்ள இருக்கிற மூத்த தலைவர்கள் தான்.
என்ன அவங்க என்னப்பா ஃபீல் பண்ணாங்க? நல்லா இருக்கு, நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம.
அது உங்க முன்னாடி சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க.
ஆ
ஆனா வந்து என்ன கட்சிக்காக ஓடா மாடா தேஞ்சு உழைச்சிருக்கோம், நமக்கு எந்த பதவியும் கொடுக்க மாட்டாங்களே, துணை முதல்வர் பதவியெல்லாம் கொடுத்தா யாராவது வேணாம் சொல்லுவாங்களான்னு நம்ம சீனியர் அண்ணன் ஒரு துரை அவர் சொல்லிட்டாரு. அவருக்கு ஆதரவா நிறைய குரல்கள் வேற ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அப்படியா?
ஆமா ஆமா,
குரல் ஒதுக்கிதா? என்ன யாரு நம்ம கட்சிக்குள்ளேயே பேசுறாங்களா?
நம்ம கட்சிக்குள்ள குரல் வரல, ஆனா வெளியில இருந்து அவருக்கு ஆதரவு குரல் நிறைய வருது. சரி தலைவரே, எனக்கே தெரியாம ஏதோ ஒரு மேட்டர் ஏதோ உள்ள வச்சிருக்கீங்களா, அந்த ரகசியம் என்ன அது?
ஆ அது இருக்கு, ஆனா உன்கிட்ட சொல்லலாமான்னு தெரியலையே.
என்ன?
கேள்வி கேட்க மாட்டியா?
இல்ல இல்ல கேளுங்க, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கேட்க மாட்டேன்ல. இந்த கட்டணம் கொஞ்சம் லாஸ்ட்ல போற மாதிரி இருக்கு, அதனால அதை கொஞ்சம் ஏத்தி விட்டுட்டு ஏதாவது ஒரு இதை போட்டு சமாளிப்போம். ஆமா, அப்ப இதை ஏத்திட்டோம், அப்புறம் இது லாஸ்ட்ல போனுச்சுன்னா அதுல ஏத்தி ஏதாவது பண்ணாதான் மேனேஜ் பண்ணாதான் ஓட்ட முடியும்.
ஆ டே டே ஆ சரி சரி தலைவரே.
ஆ
இலவச பேருந்து மாசம் ஐநூறு ஆயிரம் அடடே.
கேள்வி கேட்க மாட்டேன் தானே சொன்ன.
இல்ல இல்ல நான் கேட்கவே இல்லை, கேள்வி கேட்கல, நான் சும்மா அப்படி ஜாலியா பேசினேன்.
போ போ.
சரி.
அடுத்து வேற எதாவது ஏத்துறதுக்கு யோசிப்போம்.